நீதிபதிகளின் அதிகார துஷ்பிரயோகம். 142வது சட்டப்பிரிவு நீக்கும் மத்திய அரசு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவிக்கும் நீதிபதிகளுக்கு ஆப்படிக்க முடிவு. 100 கோடி விவகாரத்தில் சிக்கப்போகும் நீதிபதி yashwanth varma. வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்சநீதிமன்றத்திற்கும் மத்திய அரசுக்கும் இடையே சட்ட ரீதியான மோதல் வெடித்து நிற்கிறது. குறிப்பாக நீதிபதிகளை பொறுத்தவரை எப்படிப்பட்ட குற்றச்செயல்களை செய்தாலும் அவர்கள் மீது யாரும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அதன் காரணமாகவே வெளி உலகத்துக்கு அவர்கள் நேர்மையின் சிகரங்களாக தெரிகிறார்கள். அது மட்டுமின்றி பெரும்பாலும் நீதிபதிகள் சாதகமான தீர்ப்பு சொல்வதற்காகவே கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்குவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இருப்பினும் நீதிபதிகள் மீது காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்ற ஒரு நடைமுறை இருந்து வருவதால் அவர்கள் அத்தனை பேருமே தப்பித்துக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், கடந்த மாதத்தில் டெல்லி உயர் நீதிமன்றத்தை சேர்ந்த நீதிபதி yashwanth varma வீட்டில் திடீரென தீ விபத்து ஏற்பட்ட போது அதை தீயணைப்பு துறையினர் அணைக்க சென்றார்கள். அப்போது அவர் வீட்டில் ஒரு அறையில் இருந்து கட்டுக்கட்டாக பணம் எரிந்து கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதையடுத்து அமலாக்கத்துறை சென்று அந்த கருப்பு பணத்தை பறிமுதல் செய்தார்கள். அப்போது அவரது வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தின் மதிப்பு 100 கோடி என்று தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த நீதிபதி yashwanth varma மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்த போதும் உச்சநீதிமன்ற நீதிபதி sanjeev kanna எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக அவரை அலகாபாத் நீதிமன்றத்திற்கு மாற்றினார். அது மட்டுமே நடந்தது. இப்படி பொதுமக்கள் செய்யும் குற்றங்களை விசாரித்து தண்டனை கொடுக்கும் நீதிபதிகளே குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். உண்மையிலேயே நீதிமன்றம் நேர்மையானது என்றால் இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என்று அவரிடத்தில் விசாரணை நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமல் அதை உச்ச நீதிமன்றம் மூடி மறைத்து விட்டது. காரணம், இது போன்று நீதிபதிகளை விசாரித்து அவர்களின் சீக்கிரட்டை வெளியே கொண்டு வந்தால் நீதித்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை போய்விடுமா? அதன் காரணமாகவே அந்த நீதிபதி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று உச்ச நீதிமன்ற தரப்பில் கூறியுள்ளார்கள். இப்படிதான் மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு தண்டனை கொடுக்கும் நீதிபதிகளே தண்டனைக்குரிய குற்றவாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழகத்தை சேர்ந்த 10 மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்ட விவகாரத்தில் அது குறித்து திமுக வழக்கு தொடர்ந்தது. ஜனாதிபதி ஆளுநரின் ஒப்புதல் இல்லாமலேயே உச்சநீதிமன்றம் அதற்கு ஒப்புதல் கொடுத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் கடுமையான எதிர்வினை ஆற்றி வருகிறார். இன்று ராஜ்யசபாவில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், உச்சநீதிமன்றத்தின் இந்த செயல்பாடு ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்டுள்ள தாக்குதல், அதிகார துஷ்பிரயோகம். உச்சநீதிமன்றத்திற்கு அரசியலமைப்பு 142வது சட்டப்பிரிவை கொடுத்திருக்கிறது. இது உச்சபட்ச அதிகாரம்தான். என்றாலும் இதை வைத்துக்கொண்டு இவர்கள் ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்களுக்கு எதிராகவே செயல்பட தொடங்கிவிட்டார்கள்.
அவர்களெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். ஆனால் இந்த நீதிபதிகள் படித்து பட்டம் பெற்று நீதிமன்றத்துக்குள் வந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் வகையில் இந்திய ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இது ஒரு திட்டமிட்ட வன்முறை செயல் என்றுதான் கூற வேண்டும் என்று கூறியிருக்கும் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர், இந்த விவகாரத்தில் மத்திய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக உச்ச நீதிமன்றம், மாநில உயர் நீதிமன்றங்களில் உள்ள நீதிபதிகளின் குற்ற செயல்களை வெளியில் அம்பலப்படுத்த வேண்டும். உயர் பதவியில் உள்ள அனைவரையும் தங்களது சொத்து கணக்கு வழக்குகளை இணையத்தில் வெளியிடுவார்கள். ஆனால் இந்திய அளவில் உள்ள நீதிபதிகளில் 12% பேர் மட்டுமே தங்களது சொத்து கணக்கு வழக்குகளை இணையத்தில் வெளியிட்டுள்ளார்கள். மற்றவர்கள் யாரும் வெளியிடவில்லை. அந்த அளவுக்கு வருமானத்துக்கு அதிகமாக இவர்கள் சொத்துக்களை குவித்து வருகிறார்கள். இவர்கள் மீது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை என எந்த ஒரு துறையும் நடவடிக்கை எடுப்பதில்லை என்பதனால் சொத்துக்களை மானாவாரியாக வாங்கி குவித்து வருகிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் தங்களது சொத்து பட்டியலை வெளியிட்டு இருக்க வேண்டும். தாங்கள் வெளிப்படைத்தன்மை கொண்டவர்கள் என்பதை உறுதிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான நீதிபதிகள் அதை மூடி மறைத்துள்ளார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஜனாதிபதி போன்ற உயர்ந்த பதவியில் இருக்கும் நேர்மையான தலைவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கிறார்கள், ஆணை போடுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து வைத்திருக்கிறது. அதனால் பிரதமர் modi உடனடியாக மக்களவையை கூட்டி உச்ச நீதிமன்றத்திற்கு அளவுக்கு அதிகமாக கொடுத்திருக்கும் 142வது சட்டப்பிரிவை நீக்க வேண்டும். அப்போதான் இவர்கள் வரம்பு மீறி செயல்பட மாட்டார்கள் என்று கோரிக்கை வைத்திருக்கும் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தங்கர், டெல்லியில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த yashwanth varma மட்டுமின்றி இன்னும் எத்தனையோ நீதிபதிகள் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனால் அவர்களை புலனாய்வு செய்து அவர்களின் குற்றத்தை வெளியில் கொண்டு வர வேண்டும். உச்ச நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் அவர்கள் மீது கைது செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவு கொண்டு வர வேண்டும். அதற்கான புதிய சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் பிரதமர் modi க்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அவரது இந்த செய்தி டெல்லி அரசியலில் பெரும் புயலை கிளப்பிவிட்டிருக்கிறது. அதே சமயம் நீதிபதிகளின் பின்னணி ரகசியத்தையும் அவர் அவுட் பண்ணிவிட்டதால் தங்களை கடவுள் போன்று நினைத்துக் கொள்ளும் கருப்பு சட்டைக்கார நீதிபதிகள் கடும் கலவரம் அடைந்திருக்கிறார்கள். அடுத்த செய்தி, அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை கைப்பற்ற முடியாது. பயத்தை மறைத்தபடி பந்தாவாக பேசிய மு.க. ஸ்டாலின். அதிமுக கூட்டணிக்கு எந்த கட்சியும் வரவில்லை என்பதால் டெல்லி சென்று சரண்டர் ஆகிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி அவர் எப்போது டெல்லி சென்று பாஜகவுடன் கூட்டணி டீல் போட்டாரோ அப்போதே மு.க. ஸ்டாலினுக்கு வயிற்றில் புலியை கரைத்து விட்டது. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் ஒன்று சேர்ந்தால் அது திமுகவின் வெற்றிக்கு வேட்டு வைத்து விடுமே என்று கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார். அதன் காரணமாகவே எப்படியாவது இந்த கூட்டணியை உடைத்து விட வேண்டும் என்ற திட்டங்களை அவர் தீட்டிக் கொண்டு வருகிறார்.
இதனால் உஷாரான எடப்பாடி கூட்டணி குறித்து யாரும் கருத்து சொல்லி பிரச்சனையை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று அதிமுக புலிகளுக்கு தடை போட்டிருக்கிறார். அதே போன்றுதான் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் கூட்டணி குறித்து பாஜகவை சார்ந்த யாருமே கருத்து சொல்லக்கூடாது என்று ஒரு தடை உத்தரவு போட்டுவிட்டார். இப்படி அதிமுக பாஜக என்ற இரண்டு கட்சிகளும் தங்களது கட்சியினரை அடக்கி வைத்து அரசியல் செய்ய தொடங்கிவிட்டதால் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தி கூட்டணியை உடைக்க திட்டமிட்டிருந்த மு.க. ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். என்றாலும் தான் இந்த கூட்டணியை கண்டு பயந்து விட்டதாக யாரும் நினைக்கக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அமித்ஷாவின் பேச்சுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். நேற்று நடைபெற்ற ஒரு திமுக நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, தமிழ்நாட்டின் உரிமைகளை மத்திய அரசு பறிக்கிறது. அப்படி இல்லை என்றால் தமிழ்நாட்டை நம்பர் 1 இடத்தில் கொண்டு வந்திருப்போம். தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே வாய்ப்பு கொடுப்பார்கள். அமித்ஷா அல்ல, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை தவிர தமிழ்நாட்டில் இன்னொருவர் ஆட்சி அமைக்க முடியாது. நீங்கள் இன்னும் கூட்டணியை பெரிதாக்கி எத்தனை பேரை மிரட்டி பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்தாலும் எங்களை எதுவும் செய்துவிட முடியாது. நாங்கள் மறுபடியும் வெற்றி பெற்று காட்டுவோம். தமிழ்நாட்டு மக்கள் திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக பாஜக கட்சிகள் தெரிந்து கொள்ளும் என்று மு.க. ஸ்டாலின் ஆவேசமாக பேசியுள்ளார். அவர் பேசிய வீடியோ வெளியாகி கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தது நடுத்தர மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டது. நாளுக்கு நாள் விலைவாசி உயர்வு, வரி உயர்வு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல், இப்படி மக்களுக்காக எந்த நன்மையும் செய்யாமல் தனது சுயநலத்திற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கும் மு.க. ஸ்டாலினை துரத்தி அடிக்க தமிழ்நாட்டு மக்கள் எப்போதோ தயாராகிவிட்டார்கள். அதனால் 2026 திமுகவின் கதை முடிந்துவிடும். அதை மு.க. ஸ்டாலினும் பார்க்கத்தான் போகிறார் என்றும் பலரும் சோசியல் மீடியாவில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
நண்பர்களே, நீதிபதிகளின் அதிகார துஷ்பிரயோகம் காரணமாக 142வது சட்டப்பிரிவை மத்திய அரசு நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டு வருவது, வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்திருக்கும் நீதிபதிகளுக்கு ஆப்படிக்க வேண்டும், 100 கோடி கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருந்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி yashwanth varma மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருவது மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதை அடுத்து கடும் பீதியில் இருக்கும் மு.க. ஸ்டாலின் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை யாராலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்று கெத்தாக பேசி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.